சந்தித்தோமே கனாக்களில் சில முறையா பல முறையா, அந்திவானில் உலாவினோம் அது உனக்கு நினைவில்லையா? இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே? இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா கலங்கரே?
Hi guys, welcome to my channel Clara kutty official. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, தம்ப்நெயில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோவுக்கு ஃபஸ்ட் டைம் வாரிங்கன்னா நம்மளோட வீடியோவுக்கு மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவோட ஸ்டார்டிங்கில் ஒரு சாங் போட்டிருந்தேன். அந்த சாங் யாருக்கெல்லாம் வந்து பிடிக்கும் அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலும் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க, என்னோடய ஸ்டைலில் தக்காளி சாதம் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து குக்கரில் தான் ரெடி பண்ணுறேன். நான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணுறது வந்து என்னோடய அத்தை மாமாவுக்காண்டி நான் ரெடி பண்ணுறேன். அதனால் நான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்து அவங்களுக்காண்டி குலைவாக தான் நான் பண்ணுறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் உதிரியாக வேணும்னா 2 விசில் நீங்கள் வந்து 5 விசில் வைக்கிற இடத்துல 3 விசில் வச்சு தண்ணி வந்து நீங்கள் அளவாக வச்சிங்கன்னா உதிரியாக இருக்கும். ஆனால் நான் வந்து அவங்க வயசானவங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்காண்டி வந்து நான் வந்து நல்லா குலைவாக வச்சுருக்கேன். நீங்கள் நம்மளோட வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்மளோட வீடியோவுக்கு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for your வாட்சிங்.
உள்ளத்தில் காயங்கள் உண்டு, அதை நான் மறைக்கிறேன்.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்துருப்பீங்க வீடியோவில் வந்து தாளித்து மசாலாலாம் ஆட் பண்ணி நான் வந்து தண்ணி வந்து அதிகமாக வச்சுருக்கேன். தண்ணி வச்சு நல்லா ஓரளவுக்கு கொதி வரக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து அரிசி போடுவேன். தண்ணி வந்து அதிகமாக வச்சுருக்கேன். அப்போ தான் சாதம் வந்து நல்லா குழஞ்சி வரும் அப்படிங்கிறதுக்காண்டி. நீங்கள் வந்து நல்லா உதிரியாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சாச்சு. 6 விசில் வந்து நான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த குழஞ்ச சாதம் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து இப்படி ரெடி பண்ணியிருக்கேன். இது கூட வந்து சைடிஷ்ஷாக முட்டை அல்லது எள்ளு பொடி, உருளைக்கிழங்கு எதுனாலும் நல்லாயிருக்கும். நம்ம